நம்மளோட உடம்புல வந்து நிறைய கழிவு வந்து சேர ஆரம்பிச்சிருச்சு. கழிவுகளின் தேக்கம் தான் நோய் அப்படிங்கிறாங்க. கரெக்டு தானே? ஸோ ரொம்ப கழிவுகள் வருது அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் தான் அதுக்கு காரணம். கண்ட மேனிக்கு பீஸா, நூடுல்ஸு, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இப்படி எல்லாமே நம்ம குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கழிவுகளை நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோதுமை புல் பவுடர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட் கிராஸ் ப பவுடர். கோதுமையை நம்ம வீட்டிலையே வந்து மண்ணில் புதைச்சி வச்சு புல்லாக்கி செய்யலாம். பட் அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கரெக்டாக செய்யணும். இப்போ ஆன்லைன்லேயே கிடைக்கிது. ஸோ அந்த வீட் கிராஸ் பவுடர் டாட்டா ப்ராடக்டே கிடைக்கிது. ரொம்ப நல்லா இருக்குது. சாயந்தரம் நாலு மணிக்கு முன்னாடி, காலைல பதினோரு மணிக்கு எடுத்துக்கலாம். இல்லை மத்தியானம் மூணு மணிக்கு பச்சை தண்ணியில் ஒரு டம்ளர் பச்சை தண்ணியில் ஒரு ஸ்பூன் கலக்கி குடிச்சிடணும். பச்சையாக தான் வாடடிக்கும். புல்லுனா பச்சையாக தான் வாடடிக்கும். குடிங்க, உடம்புல உள்ள டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுங்கள். கேன்சர்லாம் நம்ம கிட்டையே வராது. கேன்சர் வந்திருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம்.